Hello friends, இப்போ என்ன பண்ண போறோம்? miniature cooking பண்ண போறோம். இப்போ sweet semiya பண்ண போறோம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோல போலாம். Hi mummy.
How are you?
I'm fine mummy.
School போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டேன்.
ஓகே, என்ன படிச்சீங்க இன்னைக்கு?
ஏபிசிடி.
அப்படியா? ஓகே, உங்களுக்கு ரொம்ப பசிக்குதா?
சரி, ஆமா,
பசிக்குதா? ஓகே, என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்?
sweet semiya.
Sweet சேமியா வேணுமா? Okay,
Thank you Umma.
thank you.
Thank
Thank you baby,
very much mummy.
thank you.
I love you mummy.
Okay.
Okay.
ம்.
Hi friends, எங்களோட இந்த miniature cooking உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய மினியேச்சர் குக்கிங்ஸ் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. எங்கள் வீ சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.
Yum, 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 yum. Thank you, mommy.
இரு இரு. ம் சொல்லு.
Thank you, mommy. Very much, mommy.
Phone பார்த்து சொல்லுங்க.